ஏய் எழுந்துரு, ஃபோனை கொடு, எழுந்துரு, இங்க வா, எழுந்துரு. உன்னை நான் என்ன சொன்னேன்? உன் கபோர்டு தானே க்ளீன் பண்ண சொன்னேன், அது கூட பண்ண முடியாதா உங்களால? உங்க வேலையும் சேர்த்து நான் தான் பண்ணுமா? வளர்றீங்க தானே, நான் வீடு க்ளீன் பண்ணும், சமைக்கணும், உங்க வேலையும் பண்ணும், என் வேலையும் பண்ணும். நான் எவ்வளோதான் பண்றது? கொஞ்சம் ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்களா?
அம்மா, ஏம்மா வேலை சொல்லிட்டே இருக்கீங்க?
என்ன அழியா பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் நோண்டிட்டே இருக்கேன், எப்பதான் பண்ணுவ நீ?
சின்ன வயசுல உங்களுக்கு வேலை சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமா போய் கேளு. நான்லாம் உன் பாட்டி சொல்ற அளவுக்கு கூட வச்சுக்க மாட்டேன். அவங்க அந்த வேலையை யோசிச்சாலே நான் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவேன். அந்த மாதிரி வளர்ந்தேன். எனக்குன்னு வந்து நீங்க ரெண்டு பேர் பிறந்திருக்கீங்க பாரு.
நம்ம போய் கேட்காத தைரியத்துல என்னென்ன சொல்றாங்க பாரு.
என்ன?
இதை தட்டி கேட்க யாரும் வர மாட்டாங்களா?
ஐ பாட்டி,
ஐயோ அம்மா,
நான் வந்துட்டேன்.
ஐ
ஹாய்.
ஏ பாட்டி,
பாட்டி,
அம்மா என்னம்மா ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க?
ஏன் உன் வீட்டுக்கு நான் சொல்லிதான் வரணுமா?
அப்படிலாம் இல்லைம்மா, திடீர்னு வந்திருக்கீங்களேன்னு.
அண்ணன் வீட்டுல ரொம்ப போர் அடிச்சிச்சு, அதான் ஒரு வாரத்துக்கு என் பேர பசங்களோட ஜாலியா இருக்கலான்னு என்டர்டெயின்மெண்ட் பண்ணலான்னு வந்துட்டேன்.
ஓ, இன்னும் ஒரு வாரமா? சூப்பர்மா.
என்னம்மா இவ்வளோ டல்லா சொல்றீங்க?
சந்தோஷமா சொல்லுங்க.
சந்தோஷமா சொல்லுங்க.
ம்
சூப்பர்.
சூப்பர்மா.
சரி சரி, போய் ஆட்டோ கட் பண்ணிட்டு அங்கே பெட்டி படுக்கை எல்லாமே இருக்கு. ஒரு வாரத்துக்கு இங்க தங்க போறேன்ல, நாங்க ஜாலியா மாடியில உட்கார்ந்துருக்கோம்.
ம்
நீ போய் ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வா. ஆ.
போபோ.
ஆ, கேபை கட் பண்ண ஜூஸ் பண்ணா ஒரு வாரம் செத்தேன். அம்மா சீக்கிரம் சொல்லுங்கம்மா, என்னம்மா சட்னி பண்ணணும்?
ஏய், ஏன் இப்படி கத்துற? மெல்ல மெல்ல, குழந்தைங்க எந்திரிச்சிரும், தூங்கிட்டு இருக்குல்ல.
எதுமா இப்ப நான் இங்க பேசுறது சவுண்டு டிராவல் ஆகி மேல இருக்கவங்க வந்து எழுந்துப்பாங்களா?
ம், கேட்காதா? பாவண்டி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டோண்டி.
மா இன்னும் ஒரு மணி நேரத்துல ஸ்கூல் இருக்கு, எப்படி இருந்தாலும் எழுந்துக்கணுமா?
ஒரு மணி நேரம் இருக்குல்ல, நான் போய் மெல்ல எழுப்பி கூட்டு வரேன். நீ சத்தமில்லாம என்ன சமைக்கிறியோ அதை மட்டும் சமைச்சு வை. ம், போ, எந்திரிச்சு போ.
இவங்களாம் இப்படி பேசுறது, அப்ப என்ன மட்டும் என்னென்ன கொடுமை பண்ணீங்க தூங்கும் போது.
ஏ ஜெய்ஸ்ரீ,
இருங்க இருங்க. ம்
காலையில அஞ்சு மணி ஆகுது, இன்னும் என்ன தூக்கம் உனக்கு?
ம் யாரு ஃபேன் ஆஃப் பண்ணா இருக்குதே.